வணக்கம். செல்வகுமாரின் சில அறிவியல் தொடர்பான மக்களிடமிருந்து வந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமான பதில் அறிக்கை. அப்படி என்ன வினா என்று கேட்டால், பல்வேறு ஊடகங்களிலே ஆகஸ்ட் 2ஆம் தேதி இருளில் மூழ்கும் என்கின்ற ஒரு செய்தி, அது எனக்கு அனுப்பி உண்மையா உண்மையா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் எப்படி மூழ்கும் என்கின்ற வினாவையும் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதற்கான பதில், உண்மையில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி இருளில் மூழ்காது. அது சாதாரணமான தெள்ளத் தெளிவாக லேசாக அதை கேட்கும் பொழுது கூட அதில் இருக்கக்கூடிய அனைத்துமே தவறான தகவல் என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். சரி, இருளில் மூழ்கக்கூடியது எப்படி நடக்குமா? நடக்கும். அது சூரிய கிரகணத்தன்று, முழு சூரிய கிரகணத்தன்று நடக்கும். முழு சூரிய கிரகணம் தெரியக்கூடிய இடங்களில் நடக்கும். சரி, அப்படி எப்பொழுது நடக்கும் என்று கேட்டீர்கள் என்றால், பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பற்றி நீங்கள் அறிய வேண்டும். முதல்ல சந்திர கிரகணத்தை பார்ப்போம். சந்திர கிரகணம் என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வந்து பூமியோட நிழல், அதாவது சூரிய ஒளி பூமி மீது பட்டு பூமியோட நிழல் சந்திரன் மீது விழுவது சந்திர கிரகணம். அப்ப சந்திர கிரகணம் என்றைக்கு நடைபெறும்னா பௌர்ணமி நாளில் நடைபெறும். சந்திர கிரகணம் பௌர்ணமி நாளில் நடைபெறும். ஆனால் சந்திரனை மறைக்காது எந்த கிரகமோ, பூமியோட நிழல் விழுந்து ஒளியில் ஒரு மங்கலான தன்மை இருக்கும், அவ்வளோதான். பிரைட்டாக வெள்ளி போல், அதாவது பிரைட்டாக பிரகாசமாக சந்திரன் இல்லாமல் கொஞ்சம் பழுப்பு நிறத்துலையோ அதிகமாக நிறைய ஒளி உள்ளே ஒளி சிதறல் வழியாக வரும். ஆனால் முழுமையாக வந்து குறுக்கே மறைக்காது. பூமியோட நிழல் அதில் போய் விழும்பொழுது நம்முடைய நிழல் எப்படி இருக்கும்? நிலத்தில் படும் பொழுது நிழல் இருக்கும், ஆனால் நிழல் மேலே வெளிச்சம் இருக்கும். நிழல் என்பது கொஞ்சம் மங்கலாக இருக்கும், வெளிச்சம் பிரைட்டாக இல்லாமல், அவ்வளவுதான். ஆகவே நிழல் விழும், பூமியோட நிழல் விடுவது சந்திர கிரகணம். அது இரவு நேரங்களில் ஏற்படும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமி வந்து பூமியோட நிழல் சந்திரன் மீது விழுவது சந்திர கிரகணம். சந்திரன் மீது நிழல் விழும், பூமியோட நிழல். ஓகே, சூரிய கிரகணம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் குறுக்கே வந்து மறைப்பது. சந்திரன் பூமிக்கு மிக அருகில் இருக்கும். சந்திரன் வந்து பூமியோட துணைக்கோள். சந்திரனை விட பல கோடி மைல் தூரத்தில் இருக்கு சூரியன். பூமிக்கு சுமார் 4 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் தான் சந்திரன் இருக்கு. ஆக இந்த சந்திரன் வந்து நம் கண்ணில் பார்க்கும் பொழுது நம் கண்ணுக்கும் அந்த சூரியனுக்கும் இடையே, நம் கண்ணுக்கும் அந்த சூரியனுக்கும் இடையே சந்திரன் வந்து நம் கண்ணை அதாவது சூரியனை பார்க்க முடியாமல் சந்திரன் வந்து மறைப்பது சூரிய கிரகணம். சூரிய கிரகணம் பகலில் தோன்றும். அது எப்ப தோன்றும்னா அமாவாசை தினத்தில் தோன்றும். இரவுல தான் சந்திரன் இருக்காது, ஆனால் பகல்ல எந்த நேரமும் இருக்கும். ஆனால் பகல்ல சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே இருக்கும் பொழுது சூரிய ஒளியினால் அது தெரியாது. ஆனால் அது சூரியனை மறைக்கும் பொழுது அது கருப்பு வண்ணத்திலே தெரியும். சந்திரன் தெரியும், ஆனால் ஒளி வீசாமல் சூரியனை மறைத்து கருப்பு வண்ணத்திலே சூரியனை மறைக்கும். ஆக சந்திரன் வந்து சூரியனை மறைப்பது சூரிய கிரகணம். அது அமாவாசை நாளில் பகலில் தெரியும். பூமியின் நிழல் சந்திரன் மீது விழுவது சந்திர கிரகணம். அது பௌர்ணமி நாளில் இரவில் நடக்கும். அப்ப சந்திர கிரகணம் இரவில் நடக்கும், சூரிய கிரகணம் பகலில் நடக்கும், சூரிய கிரகணம் அமாவாசை தினத்தில் நடக்கும், சந்திர கிரகணம் பௌர்ணமி நாளில் நடக்கும். சரி, அதுபோல் நடக்குதா? பல முறை சூரியனுக்கும், அதாவது சூரியன் பூமி சந்திரன் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது தான் இந்த நிகழ்வெல்லாம் நடக்கும். ஆனால் நம் கண்ணுக்கு நேர்கோட்டில் வந்தால் தான் கிரகணம் நம்ம ஊரில் தெரியும். சரி, அப்படி எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி. இப்போ இதை வரக்கூடியது ஆகஸ்ட் மாதம், அடுத்த மாதம் 7ஆம் தேதி, ஆகஸ்டுக்கு அடுத்து செப்டம்பர் 7. ஆக இன்னும் ஒரு 35 நாட்கள் இருக்கிறது, 36 நாள் இருக்கு. இன்னும் ஒரு 36 நாள் கழித்து செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி முழு சந்திரகிரகணம் நம்ம இந்தியாவிலையும் ஒட்டுமொத்த இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகள்லையும் இது தெரிய போகுது. முழு சந்திரகிரகணமாக தெரிய போகுது. ஆனால் அது வந்து ஒரு பெரிய விசித்திரமாக தெரியாது. ஏன்னா சுத்தமாக மறைச்சாதான் அது பகலை அது ஒரு இருளாக்கும். ஆனால் இது சுத்தமாக மறைக்காது, ஆனால் மங்கலாக இருக்கும், கொஞ்சம் டிம் ஆகும். இரவு வெளிச்சம், பௌர்ணமி வெளிச்சம் வந்து கொஞ்சம் டிம் ஆகும். பிரைட்டான ஒரு வெளிச்சம் இருக்கும் சந்திர நாள், அதாவது பௌர்ணமி அன்னைக்கு. அந்த கிரகணம் இருக்கும் போது கொஞ்சம் மங்கலான ஒளியாக இருக்கும் பூமியில், அவ்வளோதான். சந்திரன் வந்து ஒரு பழுப்பு நிறத்தில் தெரியும், அவ்வளோதான். ஆனால் அதை மறைப்பதை நாம் அந்த இது காண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பழுப்பு நிறத்துக்கு மாறும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சமாக மாறும், அவ்வளோதான்.
இது நிழல் விழுவதன் காரணமாக. எப்போ? செப்டம்பர் 7ஆம் தேதி நடக்க போகுது அது. சரி, அடுத்தது எப்போ அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது பூமியில் நிறைய நடக்குது, பல இடங்கள்லாம். அது கடலில் மட்டுமே நடக்கும், அண்டார்டிகாவில் நடக்கும், ஆர்டிக்கில் நடக்கும். அது எங்காவது ஒரு இடத்துல எந்தவித நாடுகள்லையும் தெரியாத அளவிற்கு கடலில் போய் அண்டார்டிகாவில் நின்று பார்த்தா தெரியும். அப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் நடக்கும். ஆனால் பொதுவாக அனைத்து நாடுகளுக்கும் தெரியும் அளவிற்கு, பெரும்பாலும் மக்கள் வசிக்கக்கூடிய தினமங்கள்லாம் தெரியக்கூடிய அளவிற்கு எந்தெந்த நாட்டில் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ச் 3, 2026 தெரியுது. அது நமக்கு இந்தியாவில் தெரியாது. எங்கே தெரியும் தெரியுமா? இப்போ சுனாமி ஏற்பட்டுச்சுல்ல ரஷ்யா, அந்த இடத்துலையும் அதை ஒட்டி உள்ள ஜப்பானுக்கும், அதுக்கு அப்படியே அந்த பக்கம் அலாஸ்கா, அமெரிக்காவோட அலாஸ்காவிற்கும், பசிபிக் பெருங்கடலோட வடக்கு பகுதிங்க அப்படி வச்சுங்க, பசிபிக் பெருங்கடலோட பகுதியில் தெரியும், பசிபிக் பெருங்கடல் பகுதியில் தெரியும், வடக்கு பசிபிக் பெருங்கடல் தெரியும், ஆஸ்திரேலியாவிலையும் தெரியும், ஆஸ்திரேலியாவோட கிழக்கு பகுதியில் தெரியும், ஆஸ்திரேலியாவோட கிழக்கு பகுதி, அப்படியே ஜப்பான், ரஷ்யா, அப்படியே அந்த பக்கம் அலாஸ்காவோட மேற்கு பகுதி இது தெரியும். அதனால் இந்தியாவுக்கு 2026 மார்ச்சில் 3ஆம் தேதி வரக்கூடியதுனால பிரயோஜனம் இல்லை, அது சந்திரகிரகணம் தான். சரி, அடுத்து ஒரு சந்திர கிரகணம், அது வந்து பிப்ரவரி 27 2027 பிப்ரவரி 20 நடக்குது. அது சும்மா சாதாரண சந்திர கிரகணம். அடுத்தது ஒரு சூரிய கிரகணம் வரப்போகுதுங்க. எப்படின்னா 2027 ஆகஸ்ட் 2. அது இந்தியாவில் பெருசாக தெரியாது, ஓரளவு மறைக்கும், சூரியனை ஓரத்தில் மறைச்சிட்டு போவோம், முழுசாக மறைச்சி இருட்டாக்காது. இந்தியாவில் தெரியும். முழு சூரிய கிரகணம் எங்கே தெரியும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏடன் வளைகுடா, சோமாலியா, அப்புறம் சவுதி அரேபியா, ஏமன், அதுக்கு வடக்கு இருக்கக்கூடிய அந்த மத்திய தரைக்கடல் பகுதி நாடுகள், அப்புறம் அதனை ஒட்டியுள்ள அந்த எல்லா நாடுகளுக்குமே தெரியும், மத்திய தரைக்கடல் நாடுகளுக்கும் தெரியும், இதுதான் தெரியும். ஆனால் இந்தியாவில் எப்படி தெரியும்னா, இந்த 2027 ஆகஸ்ட் 2ஆம் தேதி சொன்னது ரைட்டு தான். அது 2027 ஆகஸ்ட் 2 அவங்க சொன்னது ரைட்டு தான். 2027 ஆகஸ்ட் 2, இது 2025, அடுத்த வருஷம் 2026, 2 வருஷம் கழித்து நடைபெறக்கூடியதை இப்போ ஒரு வதந்தியாக கிளப்பியிருக்காங்க. ஆனால் அது வந்து நம்ம இந்தியாவில் வந்து முழுமையாக மறைக்காது, பகலை இரவாக்காது. எங்கே பகலை இரவாக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏடன் வளைகுடா இருக்குல்ல, அங்கே ஏமனில், சோமாலியாவில், சோமாலியாவோட அந்த மத்திய தரைக்கடல் பகுதி, அந்த பகுதியில் மட்டுமே, அப்படியே ஆப்பிரிக்காவோட வடக்கு ஓரம் அங்கே மட்டும்தான் தெரியும். அதனால் இது இந்தியாவிலையும் தெரியும். கொஞ்சம் சூரியனை ஓரமாக மறைத்து கொண்டே போகும் சந்திரன், அதாவது பகலை இரவாக்காது. புரியுங்களா? 2027 ஆகஸ்ட் 2 ஒன்று நடக்குது, அதை விட்டுருங்க. அடுத்தது எப்போ நடக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, 2028 ஜூலை 6 ஒரு சந்திரன் நடக்குது, அதுவும் நமக்கு தெரியும். ஆனால் பகுதி சந்திரகிரகணம் தான், கொஞ்சோண்டு தான். சரி, அடுத்தது 2028 ஜூலை 22 நடக்குது ஒரு சூரிய கிரகணம். அது கொஞ்சம் லைட்டாக ஒரு ஓரத்தில் மட்டும் மறைச்சிட்டு போவோம். அது ஒரு பெரிய அதிசயமாக தெரியாது. ஆனால் சந்திரன் லேசாக ஒரு ஓரமாக மறைக்கும், ஓரமாக மறைக்கும். ஆனால் 2027 ஆகஸ்ட் 2 பார்த்தீங்களா, கால் பகுதி மறைக்கும். சூரியனை வந்து சந்திரன் கால் பகுதி மறைக்கும். இப்போ 2027 ஆகஸ்ட் 2 சூரியனை கால் பகுதி மறைக்கும். இந்தியாவிலேருந்து பார்த்தா முழுசாக பகலை இரவாக்குறது ஏடன் வளைகுடா. சரி, அடுத்து 2028 ஜூலை 22 கொஞ்சம் மறைக்கும், ஒரு 5% மறைக்கும் சந்திரனை. சரி, சூரியனை சந்திரன் வந்து மறைக்கும், அது 2028. சரி, அடுத்தது 2028 டிசம்பர் 31 முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும். அது இந்த வரப்போகிற ஜூலை மாதம், சரி செப்டம்பர் 7ஆம் தேதி தெரியுதுல்ல, அதே போல் ஒரு சந்திர கிரகணம் ஏற்பட போகுது 2028. 2029 ஒரு சந்திர கிரகணம் ஏற்படுது, அதுவும் ஒரு பகுதி சந்திர கிரகணம் தான். இப்போது அடுத்தது நல்ல ஒரு பகலை இரவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு சூரிய கிரகணம் வந்து 2031 மே 21ஆம் தேதி தொடங்கும். அதுதாங்க பகலை இரவாக்க போகுது. உண்மையிலேயே எங்கெந்த ஊர்ல எல்லாம் பகலை இரவாக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம டெல்டா மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்கள் எல்லாம் பகலை இரவாக்க போகுது. உண்மையிலேயே நடக்க போகுது. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே தொடங்க போகுது அந்த 2031ங்க, இப்போ கிடையாது. 2031 மே மாதம் 21ஆம் தேதி. ஆக என்ன, அதுக்கு வந்து நான் வந்து 6 வருஷம் இருக்கு. இன்னும் 6 வருஷம் இருக்கு. எங்கே தொடங்கும் பார்த்தீங்கன்னா, அந்த சூரிய கிரகணம் அப்படியே இந்த புருணே பகுதியில் தொடங்கும். புருணேலேருந்து அப்படியே மலேசியாவுக்கு தெரியும் முழு சூரிய கிரகணம். மலேசியாவில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை கோலாலம்பூர்லாம் வந்து பகலை இரவாக்க போகுது. கோலாலம்பூர்லாம் பகலை இரவாக்க போகுது. அப்படியே வங்காள விரிகுடா, அப்படியே வங்காள விரிகுடா வந்து இலங்கையோட வடக்கு பகுதியே பகலை இரவாக்க போகுது. யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு இதெல்லாம் பகலை இரவாக்கும். 2031 மே மாதம் 21ஆம் தேதி நான் நடக்க போகிறத சொல்கிறேன். அது அப்படியே தமிழ்நாட்டில் பெரும்பாலான தென் மாவட்டங்களுக்கு பகலை இரவாக்க போகுது. சென்னையில் கூட ஒரு கொஞ்சம் தெரியும் சூரியன். ஆனால் இந்த டெல்டா மாவட்டங்களுக்கும் தெற்கே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வடக்க முழுமையாக பகலை இரவாக்கிறோம். தமிழ்நாடே அன்றைக்கு இரவாக்கிறோம், கொஞ்சம் தான் தெரியும், சென்னைக்கெல்லாம் வெளிச்சம் அடிக்கும். ஆனால் இந்த டெல்டா மாவட்டங்களுக்கும் அதற்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கும் அப்படியே கொச்சி இது எல்லாமே, அதாவது ஒட்டுமொத்த மேற்கு பகுதி மாவட்டங்கள், தேனி, மதுரை, திண்டுக்கல், இது எல்லா மாவட்டங்களுக்கும் டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் தென் மாவட்டங்களுக்கும் 2031 மே 21ஆம் தேதி பகலை இரவாக்கும். அதுதாங்க பகலை இரவாக்குறது. அது வரைக்கும் நான் எவ்வளோ வருஷம் இருக்கு பாருங்க. சும்மா எல்லாம் அவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறான்னு போட்டு குழப்பிக்காதீங்க.
2027 நடக்க போகிற ஆகஸ்ட் 2 இப்போ சொல்லி குழப்பிட்டாங்க. அது நமக்கு பகுதி சூரிய கிரகணம் தான். அடுத்த முழுமையான சூரிய கிரகணம்னா 2031 மே 21ஆம் தேதி. அதுதான் பகலை இரவாக்கும். அது தொடர்பான விரிவான அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நீண்ட நேரம் பகலை இரவாக்கியிருக்கும். மிக மெல்ல வந்து சூரிய அது வந்து அப்படியே எங்கே போகும்னா அரபிக்கடலில் இறங்கி அப்படியே ஆப்பிரிக்கா நாடுகள் வரைக்கும் முழு சூரிய கிரகணம். ஆப்பிரிக்கா நாடுனா கென்யா, டான்சானியா, அப்படியே பார்த்திங்கன்னா இது அப்படியே மேற்கு நோக்கி நகரும். அனைத்து நாடுகளுக்குமே தெரியும் இது அப்படியே. அதாவது எங்கே தொடங்குது? புருனேல தொடங்கி மலேசியா வந்து அந்தமான் வந்து இலங்கை வடக்கு, தமிழ்நாடு, தமிழ்நாட்டிலேருந்து அரபிக்கடல், மாலத்தீவில் லட்சத்தீவு, மாலத்தீவுக்கும் தெரியும். ஆனால் லட்சத்தீவில் தான் முழுமையாக மறைக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்க நாடு, ஆப்பிரிக்க நாடுலேயே வடக்கு ஆப்பிரிக்காவில் இந்த உகாண்டாவிற்கு தெற்கே உள்ள ஆப்பிரிக்க நாடுகள் முழுமையான சூரிய கிரகணம். ஆகவே போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஆகவே 2031 தான் பகலை இரவாக்கக்கூடிய அந்த முழு சூரிய கிரகணம் தமிழ்நாட்டில் தெரிய போகுது. 2031 மே 21. 2027 வரப்போகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரப்போகிறது பகுதி சூரிய கிரகணம். இந்த வரக்கூடிய ஆகஸ்ட் 2ஆம் தேதி எதுவும் பகலை இரவாக்காது. குழப்பிக்காதீங்க, பயப்படாதீங்க, எந்தவித பீதியும் அச்சமோ அடைய வேண்டியதில்லை. அது தொடர்பான செய்திகளை நாம் ஒதுக்கி வச்சிடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.